Hello friends, Assalamu alaikum and welcome back to Spicy Base. சிம்பிளான மெத்தடில் நம்ம சேர்க்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கொஞ்சமான அளவில் சேர்த்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூப்பரான one pot chicken rice recipe தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான இந்த ரைஸ் ரெசிபி வந்து பிரியாணி லவர்ஸுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எப்பயும் போல் இந்த ரைஸ் செய்கிறதுக்கும் நான் பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 3.5 கப் அளவுக்கு பாஸ்மதி யூஸ் பண்ண போகிறேன். பாஸ்மதி ரைஸ் நீங்கள் எந்த கப்பால் மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பால் தான் அந்த ரைஸுக்கான தண்ணியை வந்து நீங்கள் மெஷர் பண்ணணும். நம்ம நார்மலாக கீ ரைஸ், பிரியாணி இதுக்கெல்லாம் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணும்போது அரிசியை வந்து நல்லா கசக்கி கழுகாமல் ஜென்டலாக வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ இந்த மாதிரி 2லேருந்து 3 டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி அப்படியே ஊற வச்சிடலாம். ஸோ இதை அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம சிக்கனுக்கான மசாலாவை சேர்த்துக்கொள்வோம். நம்ம ஒன் போட் ரைஸ்ன்றதுனால நம்ம செய்யக்கூடிய பேனை வந்து கொஞ்சம் பெருசாகவே சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த பேனில் வந்து 3/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வர டைமில் ஒரே ஒரு வெங்காயம், அதுவும் கொஞ்சம் பெரிய வெங்காயத்தில் ஒரே ஒரு வெங்காயம் மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம சேர்த்துக்கூடிய இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர காட்டியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வர காட்டி ஃப்ரை ஆகின உடனே அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. எண்ணெயும் தண்ணியும் மிக்ஸ் ஆகி அது லைட்டாக பாயில் ஆகி வர டைமில் இதுக்கு வந்து ஸ்பைசஸ் சேர்த்துக்கொள்ளலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு இன்னுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு ரெண்டே ரெண்டு பிளாக் காடமும் ஒரு 4 மாதிரி க்ரீன் காடம் எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 2 பே லீஃபும் சின்னதாக ஒரு பட்டை, ஒரு 4 to 5 மாதிரி கராம்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ உங்ககிட்ட இந்த மசாலா எதுவுமே இல்லாட்டி ஒரே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்திங்கனாலுமே போதும். ஸோ அதையும் சேர்த்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக்கையும் சேர்த்துக்கொள்வோம். இந்த இஞ்சி பூண்டு நான் அரைக்கும் போது அதில் ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து அந்த ஆயிலோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகின உடனே அதுக்கு ஒரே ஒரு மீடியம் சைஸில் டொமேட்டோ சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த டொமேட்டோ வந்து இந்த அனியனோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சாஃப்டாக குக் ஆகும் வரக்காட்டியுமே வந்து அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். முக்கியமாக இந்த ரைஸ் செய்யும் போது நம்ம சேர்த்துருக்கூடிய இந்த தக்காளி வந்து நல்லா மசங்கி அதே மாதிரி நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கணும். தக்காளி நல்லா சாஃப்டாகின உடனே இதுக்கு 1 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கொள்வோம்.
இந்த சிக்கன் வெங்காயம் இதெல்லாமே வந்து நல்ல ஒரு முறை மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இந்த சிக்கனில் வெளியில் இருக்கக்கூடிய லேயர் வந்து லைட்டாக குக் ஆகி வர டைமில் இதுக்கு நம்ம மசாலாவையும் சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கி இந்த ரைஸ் செய்கிறதுக்கு நான் ரெண்டே ரெண்டு மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் சில்லி பவுட்ரு பார்த்தீங்கன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் உப்போட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த ரைஸுக்கு முக்கியமாக நல்ல ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கக்கூடிய இன்னொரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த புளித்தண்ணி தான். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சிக்கனோடு சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த சிக்கன் மசாலா இது எல்லாமே வந்து நல்லா பிறண்டு வர டைமில் அந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தண்ணி வந்து அந்த மசாலாவோட சேர்ந்து நல்ல கிரேவி மாதிரி ஒரு ஃபோம் ஆகும். ஸோ இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய கிரேவியோடு இந்த தயிரும் சேரும்போது இன்னுமே நிறைய மசாலா வந்து அங்கே வந்துடும். ஸோ இந்த மசாலா எல்லாமே வந்து நல்ல எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக இந்த கிரேவியை செய்யும் போது அடிக்கொரு முறை இந்த சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர டைமில் இதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் அரிசி அளந்த கப்லேயே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 3.5 கப் ரைஸுக்கு இங்கே 5.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வர டைமில் நம்ம ஊற வச்ச ரைஸை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதோடு சேர்த்துக்கொள்வோம். ரைஸை சேர்த்துட்டு அதை மெதுவாக லைட்டாக கொஞ்சம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. லாஸ்ட்டாக வந்து ஒரு 4 க்ரீன் சில்லிஸ் மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம லிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ரைஸை வந்து மீடியம் ஹீட்லேயே வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த டைமில் ரைஸை பார்த்தீங்கன்னா ஒரு 80% மாதிரி குக் ஆகிருக்கு. நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணும்போது அதில் லைட்டான ஒரு ஈரத்தன்மை வந்து உங்களுக்கே விளங்கும். ஸோ இந்த டைமில் ஃப்ளேமை வந்து நல்லா சிமர் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். ஸோ இது இப்போ லிட்டால் கவர் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி நல்லா சிம்மரில் குக் பண்ணி எடுத்திங்கன்னா இன்றைக்கி பர்ஃபெக்டான 1 பாட் சிக்கன் ரைஸ் வந்து ரெடி ஆகிரும். நம்ம எப்பயும் பிரியாணி செய்யும்போது நம்ம செய்யக்கூடிய வெங்காயம், தக்காளி இதெல்லாமே வந்து நம்ம ஜாஸ்தியான அமௌண்ட்டில் தான் சேர்ப்போம். ஏன்னா அந்த மாதிரி அமௌண்ட்டில் சேர்த்தா தான் நம்ம செய்யக்கூடிய பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். பட் அந்த கன்செப்டை மாற்றுற மாதிரி கொஞ்சமான அளவில் சேர்த்து நம்ம பர்ஃபெக்டான பிரியாணி அளவுக்கே நல்ல டேஸ்ட்டான ஒரு ரைஸ் ரெசிபி தான் இந்த ரெசிபி வந்து. பார்க்குறதுக்கு நல்ல கலராகவும் சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இன்றைக்கி 1 பாட் சிக்கன் ரைஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயமாக இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. So see you soon with another vlog. Thank you.